இன்றைக்கு பிறந்த நாள்.
ஆ இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள் என்ன? சரி, எத்தனாவது பிறந்த? கிட்ட கூப்பிடணும் கூப்பிடணும் கூப்பிட்டு கட்டி பிடிச்சு கொஞ்சம் வரணும்.
வணக்கம்.
வணக்கம். சரி, காணும் இந்த சத்தம் என்ன? சரி, என்ன சாப்பிடுறீங்க மத்தியானம்? பெரிய சந்தோஷம் வந்தா சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து விட்டான்னு சொல்லி நீங்க இப்ப கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்? தங்கத்திலே ஒரு மோதிரமும் கொடுத்து அனுப்பி இருக்கிறேன். வேணா உன பிறந்த நாளாம் இது எல்லாத்தையும் கொண்டே சரி கையில போடுங்க.
நெஞ்சில் வாழும்
ரைட், ஏன்னா அப்போ விழா கிஃப்ட்டும் வந்து அதோட இன்னும் ஸ்பெஷலா தங்கத்துல ஒரு மோதிரமும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். அப்ப என்ன சொல்ல?
நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே, தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போலோ தாய்தான் இருக்க என்ன வேணும் வாழ்வில் ஜெயிக்க. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே, தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் பாரம் வந்தால், சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அந்நாளிலே. இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் மகனாகும் வாரம் உன் வீட்டு சின்ன கோயில், நீ கொஞ்சம் வண்ண கோயில் நான் தானே. நான் வயதில் வளர்ந்தால் கூட மடி ஊஞ்சல் வேண்டும் ஆட. One, two, three, four. வேருக்கு நீரை விட்டாய், நீராய் கண்ணீரை விட்டாய், பூவாச்சு என் தோட்டமே. உன் பேரை சொல்லும் பிள்ளை, போராடி வெல்லும் பிள்ளை, பூமாலை என் தோளிலே. இளம் பிறை என்று இருந்தவன் என்னை முழு நிலவாணி வடிவமைத்தாய். வற்றாத கங்கை நதியா, தேயாத மங்கை மதியா, நீ வாழ்க. புது விடியல் வேண்டும் எனக்கு, எந்த நாளும் நீதான் கிழக்கு. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போலோர் தாய்தான் இருக்க என்ன வேண்டும் வாழ்வில் ஜெயிக்க. Yeah. Slowly, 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 slowly,
Right, வணக்கம்.
வணக்கம்.
சத்தமா கதைக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சரி, காணும் இந்த சத்தம் வேணா. சரி, என்ன சாப்பிடுறீங்க மத்தியானம்?
மத்தியான சோறு மரக்கறி.
மரக்கறி. ஏன் மரக்கறி இன்றைக்கு?
கோயில் எங்களை கோயில்.
கோயிலா? சரி, என்ன சரி, என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு கனகம்.
ஆ, செல்லத்துரை கனகம்மா.
செல்லத்துரை கனகம்மா. கனகம்மா.
சரி கனகம்மா, சொல்லுங்க, என்ன விசேஷம் உடைய வீட்டுல?
இன்றைக்கு பிறந்த நாள்.
ஆ, இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள் என்ன? சரி, எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
இன்றைக்கு எழுபத்தேழு.
எழுபத்தி ஏழு என்ன? சரி, உங்களோட எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் என்று சொல்லி இந்த கேக்கெல்லாம் கட் பண்ணி உங்களோட பிறந்த நாளை வந்து உங்களை கொண்டாடட்டாமன்னு சொல்லி ஒரு ஆக்கள் என்ன பொம்மைக்குட்டியில கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பியிருக்கணும்.
ஆ
அதோட அவங்களோட பிறந்த நாள் வாழ்த்தையும் வந்து உங்களுக்கு முழுமையா சொல்லிட்டு வரட்டாமன்னு சொல்லி ஒரு ஆக்கள் என்ன கொஞ்சம் கிஃப்டை தந்து அனுப்பியிருக்கணும்.
ஆ
கனகம்மாட்ட கொண்டே இது எல்லாத்தையும் கொண்டே கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பியிருக்கணும். என்ன சரி, அப்ப அவையில் வந்து உங்களுக்கு வாழ்த்து சொல்லினோம்.
ஆ
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களை இந்த எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு என்ன இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம்.
ஆ ம்
என்னென்ன கிஃப்ட் எல்லாம் பொம்மை குட்டிகள் கொண்டு தந்துச்சினோம்? வாங்கி வாங்கி வச்சாச்சு, பார்க்கலையா உண்டை? ஆ சரி, ஏன்னா பர்த்டேன்னு சொல்லி ஒரு பர்த்டே கேக் வந்திருக்குது. மற்றது சாக்லேட் கொடுத்துருக்கிறேன். வேணா சாக்லேட்ல அனுப்பியிருக்கிறோம். உங்களோட சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டு இனிப்பா இனிமையா உங்களோட பிறந்த நாளை வந்து கொண்டாடட்டுமா? அப்படியா? ஆ சரி, அதோட வந்து பழங்கள் அனுப்பியிருக்கணும். நல்ல ஆரோக்கியமா அவங்கள எப்பவும் சந்தோஷமா இருக்கட்டுமான்னு சொல்லி என்ன ஒரு கிஃப்ட் ஒன்று வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கல, வாங்கி வச்சாச்சு அப்படியோ?
ஆ
ஆ, எங்கே அந்த கிஃப்ட்? பொக்கேக்குள்ள இருக்கு. ரைட், அதை வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பாப்போம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆ, கேக் கொடுத்து அனுப்பியிருக்கணும், சாக்லேட் பொக்கே அனுப்பியிருக்கணும், பழ கூட அனுப்பியிருக்கணும். என்ன என்ன ஸ்பெஷலா இன்னொரு கிஃப்ட் வந்துருக்குது, வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். ரைட், என்ன வந்திருக்கு அடுத்தது? ஆ, சாரி வந்திருக்கு. என்ன புது சாரி எல்லாம் கட்டினே கேக் எல்லாம் கட் பண்ணிட்டோம் அப்படியா? ஆ, அப்ப இவ்வளவு கிஃப்டையும் வந்து ஒரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி இருக்கணும். கனகமாட்ட கொண்டே கொடுத்து அவங்க இன்றைக்கு சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு ஆக்கள் தந்து அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி பிறந்த எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளுக்கு இப்படி பொம்மை குட்டியெல்லாம் டான்ஸ் பண்ணிட்டு இவ்வளவு கிஃப்டையும் கொண்டு வந்து தந்திருக்கிறேன்.
சந்தோஷம்.
வேணாம், சந்தோஷமா?
சந்தோஷம், நல்ல சந்தோஷம்,
எவ்வளவு சந்தோஷம்? நல்ல சந்தோஷம்டா. ஆ,
நல்ல பெரிய சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம். என்ன சரி, பெரிய சந்தோஷம்டா. சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது.
ஆ
இப்ப யார் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன்னு சொல்லி நீங்க இப்ப கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்? யார் பொம்மை கூட்டிட்டு இப்படி கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டது உங்கள்ட்ட கொண்டே கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்திட்டு வரட்டுமான்னு சொல்லி யாரா இருக்கும்?
எங்கட மகன்
மகன். என்ன பேர் அவருக்கு? ஆ,
இருக்கா?
லெனினும் இதுக்கும் இல்லையே, அவியல் கொடுக்கல, வேறு ஒரு ஆக்கள் தந்து அனுப்பியிருக்கணும். உங்கள்ட்ட கொண்டே கொடுத்து இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்திட்டு வரட்டுமான்னு சொல்லி ஒரு ஆக்கள் தந்திருக்கணும். யாரா இருக்கும் இவியல்? வேற நீங்க சொன்னாக்கள் தெரியல. ஆ, நீங்க சொன்ன உங்களோட மகனா? ஆ, மகனையா சொன்னீங்க?
ஆ, ஓ மகனா?
இல்லையே, அவர் தெரியலையே, வேற ஒரு ஆக்கள் தந்திருக்கணும் உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி. இந்த எல்லாரும் பிறந்த நாள் பார்த்து சொல்லிட்டோமா?
ஓ சரி.
எல்லாரும் சொல்லிட்டோம். யாராச்சும் மிஸ் பண்ண சொல்லாம இருக்கிறார்கள்?
சொல்ல சொல்லிட்டேன்.
சொல்லிட்டோம். அப்ப யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்தது?
என் பேர பிள்ளை
பேர பிள்ளைகள். என்ன பேர் அவைகளுக்கு?
சுசி சுசிதரன்.
ஆ, துஷிதரன். எங்கே இருக்கிறார்?
அவர் லண்டன்.
லண்டன்ல. இல்லையே, லண்டன்ல இருந்தும் வேற இல்லை. ஆ, வேறு ஒரு ஆக்கள் தந்தை அனுப்பி இருக்கிறோம். இப்ப இந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ இவையில தான் சில சொல்லுவீங்களா அவன்னு சொல்லி, தங்களையெல்லாம் சொல்ல மாட்டீங்களா அவன்னு சொல்லி தந்தவ யாரா இருக்கும்?
ஆ ஆ ஆ சுசி இப்போ லண்டனில் நிற்கிறார், பிரான்ஸில் நிற்கிறார்.
அவர் தெரியல. ஆ, வேறு யாராச்சும் உங்களோட பிள்ளைகள் சொந்தக்காரர் அப்படி யாராச்சும் கொடுக்கக்கூடியாக்கள் அனுப்பலையா?
அப்போ அது அனுப்பல.
ஏன் அனுப்ப வேண்டுமா அவையல்
அது அனுப்புனா நான் எனக்கு இது வேண்டாம் பிறந்த நாள் தான் சொல்லி கொண்டு எனக்கு இருந்த கேட்கல முதல்.
இருந்த? ஆ, இப்போ வேற யாரும் வேற பிள்ளைகள் கொடுத்துருக்க மாட்டோம்.
அப்போ இல்லை இல்லை, வேறு பிள்ளைய கொடுக்குறேன்.
சுவரா?
ஆ
நான் இப்போ கடைசியில் சொல்லுவோம் யார் கொடுத்தேன்னு சொல்லி.
ஆ ஓ
ஆ, இப்போ கிஃப்டை கொடுத்து அனுப்பினாங்க, கோவிக்க போயினோம்.
அது நோய் கேட்டேன்.
ஆ, கோவிச்சா கோவிக்கணும் அப்படியா? சரி, உங்களுக்கு ஆ ஆ உங்களை நான் உங்களை அனுப்ப சொன்னேன் நான் என்ன?
அதுக்கு என்ன செய்கிறது? ஆ
ஆ சரி, இப்போ இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு பாப்போமா? சரி, இதை ஓப்பன் பண்ணுங்க அப்படி. அதை தாங்க எங்களை வச்சுட்டு. சரி, ஏன்னா ஒரு குட்டியார் பாக்ஸ் ஒன்றில் கொடுத்து அனுப்பியிருக்கணும். என்னவா இருக்கும்?
அப்போ பார்க்க தெரியும்.
பாக்ஸை பார்க்கறதே ஞாபகம் ஒன்றும் பெரிய இல்லையா, அதுக்கு என்ன இருக்குமென்னு சொல்லி.
தான் நினைக்கிறேன் மோதிரம்.
சரி, வெளியில் எடுங்கோ. தங்கத்தில் ஒரு மோதிரமும் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். வேணா உங்களோட பிறந்த நாளாம் இது எல்லாத்தையும் கொண்டே சரி கையில் போடுங்க. ரைட். ஏன்னா அப்போ இவ்வளோ கிஃப்ட்டும் வந்துருக்கு, அதோட இன்னும் ஸ்பெஷலாக தங்கத்தில் ஒரு மோதிரமும் கொடுத்து அனுப்பி இருக்கணும்.
ஆ
அப்ப என்ன சொல்லுங்க பாப்போம், இப்படி எல்லாம் செய்யணும்னு சொன்னா கட்டாயம் இவையெல்லாம் இருக்குமென்னு சொல்லி.
மகன் தான், என் மகனும் பேரு பிள்ளை.
ஆ சரி, அப்போ யார் கொடுத்தோன்னு சொல்லி பார்ப்போமா? ஆ சரி, இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? இன்றைக்கு உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாமன்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி செஞ்சிருக்கிறேன். என்ன சொல்ல போறீங்களா அவைகளுக்கு?
நன்றி,
நன்றி மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
சந்தோஷம் எனக்கு.
சந்தோஷமா? அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி பார்ப்போமா?
ஆமாம்.
ஆ சரி, ஏன்னா அதாச்சும் கனகம்மா என்ன?
ஆ
சரி, உங்க இன்றைக்கு எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் என்ன? சரி, உங்க எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்பவே பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ உங்களை இந்த எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமான முறையில கிஃப்ட் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லியும் அவங்க அன்பையும் வாழ்த்தையும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை யார் அனுப்பினதுன்னு சொன்னா யாரா இருக்கும்?
நான் இந்த மகனும் என் பேர பிள்ளை.
ஆ, ஏன்னா சரி, அதாச்சும் யார் கொடுத்தேன்னு சொன்னா நீங்க திரும்ப திரும்ப சொல்லுற மாதிரி உங்களோட மகன் என்ன பேர்?
லிலின்.
லிலின். ஏன்னா சரி, அப்ப அவர் தான் வந்து இன்றைக்கு அம்மாட்ட பிறந்த நாள். அம்மாவை நான் ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப பாசம் வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி அம்மாவை நான் இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்க போறேன்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறார். சந்தோஷமா?
சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
ஆ, என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு? நிக்கிறாரா இங்க?
இந்த நிற்கிறேன்.
இந்த இதுல நிக்கிறவரா? இதுல நிக்கிறவரா? சரி, கூப்பிடுங்க, ஆளை கூப்பிடுங்க, வேற சொல்லி கூப்பிடுங்க.
சந்தோஷம்.
கிட்ட கூப்பிடணும், கூப்பிடணும், கூப்பிட்டு கட்டி பிடிச்சு கொஞ்சம் வேணும். சரி, அப்ப சந்தோஷம் வேணா. அப்ப நாங்களும் வாழ்த்தை கொள்றோம். உங்களோட மகன் ஆசைப்படுற மாதிரி நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். ஓகே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சரி, அப்படி.